ஃப்ரெண்ட்ஸ், பழைய இரும்பு கடையில சைக்கிளுக்கு யூஸ் பண்ணுற டைனமோ எடுத்தேன். டைனமோவில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சுத்தவே இல்லை, பிடிச்சி போயிருந்தது. டைனமோ கழட்டுறதுக்கு ரெண்டு சைடும் ரெஸ்ட் கிளீனர் அடித்து நெட்டை ஃப்ரீ பண்ணிக்கிட்டேன். நெட்டை ஃப்ரீ பண்ணதுக்கப்புறம் கட்டிங் பிளேயரை வச்சு நெட்டை கழட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் கியரிங் கழட்டிக்கிட்டேன். ஃப்ரண்ட் சைடில் உள்ள நெட்டை கழட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இருக்கிற நெட்டையும் கட்டிங் பிளேயரை வச்சு நான் கழட்டிக்கிட்டேன். பேக் சைடு மூடியை ஓப்பன் பண்ணோன்னே அதில் ஒரு லாக் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதை டெஸ்டரை வச்சு நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். லாக்கை ஓப்பன் பண்ணதும் காயில வெளில இழுத்தேன். உள்ற ஒரே துருவாக இருந்தது. அதனால ரெஸ்ட் கிளீனரை அடித்து நான் ப்ரெஷ்ஷால் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். டைனமோ உள்ற க்ளீன் பண்ணதுக்கப்புறம் காயில உள்ற தள்ளி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். காயில உள்ற ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சாஃப்ட்டை சுற்றி பார்த்தா நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி உள்ள வாசரை போட்டேன். அதுக்கு மேலே வர வாசர் பிஞ்சு இருந்தது. அதனால க்ளூ கன்னை வச்சு நானே ஒரு வாசரை ஆல்ட்ரேஷன் பண்ணேன். வாசரை ஆல்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு நெட்டு ஒன்று வருது. அந்த நெட்டை நான் போட்டு டைட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காயிலில் இருந்து வர பாசிட்டிவ் லீடு கட்டாக இருந்தது. அதை காப்பர் கம்பி எடுத்து சால்ட்ரிங் பண்ணி பின்னாடி வர கம்பியில் நான் முறுக்கிக்கிட்டேன். அந்த காப்பர் கம்பி கழட்டிட்டு வராத அளவுக்கு நான் க்ளூ அப்ளை பண்ணிக்கிட்டேன். காயில் வெளில வராமல் இருக்கிறதுக்கு லாக் இருக்கு, அந்த லாக்கை போட்டுக்கிட்டேன். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் பின்னாடி உள்ள மூடியை போட்டு நெட்டை போட்டு டைட் பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்ல உள்ள கியரை போட்டு நெட்டை போட்டு டைட் பண்ணிக்கிட்டேன். டைனமோ ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு எல்இடி லைட் எடுத்துக்கிட்டேன். எல்இடியோட பாசிட்டிவ் டெர்மினலை டைனமோட பாசிட்டிவ் டெர்மினலை கனெக்ஷன் பண்ணிக்கிறேன். எல்இடியோட நெகட்டிவ் டெர்மினலை டைனமோட பாடியில் நான் கொடுத்துக்கிறேன். டைனமோ ஒர்க் ஆகுதான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி
உங்களுக்கு ரீஸ்டோர் வீடியோ பிடிக்கும்னா அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
டைனமோ பைக்கில் டெஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லாவே ஒர்க் ஆனிச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.